கிறிஸ்து இயேசுவில் எனக்கு அருமையான சகோதரர் சகோதரிகளே, நாம் இன்று நம்முடைய பங்கிலே யூபிலி ஆண்டு 2025 தொடங்குகின்றோம். கடந்த 29ஆம் தேதி உங்களுடைய மறை மாவட்ட பேராலயத்தில் இந்த விழாவை கொண்டாடியிருப்பீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே சாதாரணமாக ஒருவர் திருமணம் செய்து 25 ஆண்டுகளானால் ஜூபிலி, வெள்ளி விழா, சில்வர் ஜூபிலி கொண்டாடுகிறோம். 50 ஆண்டுகளானால் பொன் விழா, கோல்டன் ஜூபிலி கொண்டாடுகின்றோம். இது இயற்கையாக நடப்பதுதான். நாம் 25ஆம் ஆண்டு 50ஆம் ஆண்டு விழாக்களை கொண்டாடும் போது நம் ஆண்டவர் இயேசு பிறந்த 2025ஆம் ஆண்டை நாம் வெகு சிறப்பாக ஆடம்பரமாக கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமையாகும். அதனால்தான் திரு அவை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகின்றபடி இந்த யூபிலி ஆண்டு 2025 கொண்டாடுகின்றது. நம் ஆண்டவர் இயேசு நமக்கு மீட்பை பெற்றுத்தந்து அந்த மீட்பராக இவ்வுலகிலே உருவெடுத்த 2025 ஆண்டை கொண்டாடுகின்ற போது நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை கூறுகின்றார். அவர் மூன்று காரியங்களை மிகச் சிறப்பாக கோடிட்டு காட்டுகிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். முதலாவது, செவி கொடுக்க வேண்டும். யாருக்கு செவி கொடுக்க வேண்டும்? சமுதாயத்திலே பிற்படுத்தப்பட்ட மக்கள், கேட்பாரற்று கிடக்கும் மக்கள், கண்டுகொள்ளப்படாமல் இருக்கும் மக்கள், ஓரம் கட்டப்பட்ட மக்கள், விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்ட மக்கள் என்று இத்தகைய மக்களை நாம் சந்திக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய குரலுக்கு நாம் பெரும்பாலும் செவி சாய்ப்பது இல்லை, அவர்களை புறக்கணித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது தவறு. நம் ஆண்டவர் இயேசு சமுதாயத்தில் என்ன செய்தார்? யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருந்தார்களோ, ஓரம் கட்டப்பட்டிருந்தார்களோ, கண்டுகொள்ளப்படாமல் இருந்தார்களோ அவர்களை கண்டுகொண்டார். எடுத்துக்காட்டாக இஸ்ரேல் நாட்டிலே ஊருக்குள் தொழுநோயாளிகள் வந்து வாழ முடியாது. ஊருக்கு வெளியே தள்ளி வைத்திருப்பார்கள். சில கிலோமீட்டர்கள் தள்ளி நிற்பார்கள். அந்த வழியாக யாரேனும் வந்தால் தொழுநோய் உற்றோர் என்ன செய்வார்? சத்தமிட்டு கத்துவார், ஐயோ, நான் ஒரு தொழுநோயாளி இங்கே நிற்கிறேன், என் பக்கமாக வராதீர்கள், கொஞ்சம் மாறிப்போங்கள் பாதை, உங்களுக்கு என் வியாதி ஒட்டிக்கொள்ளும் என்று சத்தமிட வேண்டும். ஆக அவர்கள் யாரும் போய் அவரை தொடமாட்டார்கள். தொழுநோயாளியை தொடுவது இல்லை. ஆனால் இயேசு வாழ்ந்தபோது அவர் புதுமைகள் செய்கின்றார். அதில் ஒரு புதுமையாக நாம் படிப்பது, தொழுநோயாளி அவரிடம் வருகின்றார். நீ விரும்பினால் என்னை குணமாக்க முடியும் என்று கூறுகின்றார். இயேசு அவரை தொட்டு நீ நலமடைவாய் என்று சொல்லுகின்றார். அதேபோல 10 தொழுநோயாளிகள் வந்தபோதும் அவர்களுக்கு குணமளித்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காட்டிக்கொள்ளுங்கள், நீங்கள் நலமடைந்து விட்டதற்கான சான்று அவர் கொடுப்பார் என்று. ஆகவே இயேசு இவ்வுலகிலே வந்தபோது அவர் என்ன செய்தார்? ஓரம் கட்டப்பட்ட மக்களை, கண்டுகொள்ளப்படாத மக்களை, யாரும் ஒதுக்கி வைத்த மக்களை அவர் வரவேற்றார். அவர்களுக்கு அவர்கள் குரலுக்கு செவி கொடுத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்மிடையே வாழக்கூடிய மக்களிலே எவ்வளோ பேர் அத்தகைய மக்கள் இருப்பார்கள். நாம் அவர்களுக்கு செவி கொடுக்கிறோமா? நாம் நமக்கு வேண்டியவர்களுக்குத்தான் செவி கொடுக்கின்றோம், மற்றவர்களுக்கு செவி கொடுப்பது இல்லை. அது சரியல்ல என்பதை நாம் உணர வேண்டும். இரண்டாவதாக திருத்தந்தை சொல்வது கம்யூனியன், உறவு ஒன்றிப்பு. உறவு ஒன்றிப்பு என்றால் என்ன? நாம் யாரையெல்லாம் ஒதுக்கி வைத்திருக்கிறோமோ, யாரோடெல்லாம் உறவற்று இருக்கிறோமோ அவர்களோடு உறவு கொண்டு வாழ வேண்டும். நட்புறவில் இருக்க வேண்டும், அன்புறவில் வாழ வேண்டும். அத்தகைய அன்புறவைத்தான் கம்யூனியன் என்று அழைக்கின்றார். எனவே நாம் அவர்களோடு நட்பு கொண்டு வாழும்போது அங்கு என்ன நடக்கும்? அவர்களோடு நாம் பகிர்ந்து வாழ்வோம். பகிர்தல் என்பது வருகின்றது. இந்த பகிர்தல் வர வேண்டும் என்றால் திருத்தந்தை சொல்லுகிறார், நம்முடைய உள்ளத்திலே இரக்கம் இருக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டும், பிறரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்க வேண்டும், மன்னிக்கும் மனப்பான்மை இருக்க வேண்டும். இதுவெல்லாம் இருந்தால்தான் நாம் அத்தகைய மக்களாக வாழ முடியும் என்று சொல்லுகின்றார். எனவே பகிர்ந்து வாழ்தல் என்று சொல்லுகின்ற போது நாம் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் உதவி செய்ய வேண்டும். நம்மெல்லாம் கல்யாண வீடுகளுக்கு போகிறோம்.
நீங்கள் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தாக்க, அல்லது உங்கள் வீட்டில் கல்யாணம் நடந்தாக்க, 4 பேர் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சு வைப்பீங்க? நோட்டில் வீடுகளில் ஒரு நோட்டு வச்சுருப்பாங்க, அதுக்கு பேர் மொய் நோட்டு. அந்த மொய் நோட்டில் எழுதி வைப்பாங்க, அந்தோணிசாமி குடும்பம் வந்தார்கள் கல்யாணத்திற்கு, என் மகன் கல்யாணத்திற்கு 1001 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்தார்கள், மொய் வைத்தார்கள். எழுதுறமா இல்லையா? அதே மாதிரி என் மகள் கல்யாணத்துக்கு வந்தார்கள். நாளைக்கு அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்கும்போது நம்ம போனோம்னா அவங்க நோட்டை பார்த்து என்ன செய்வாங்க? இவங்க வீட்டில் கல்யாணமா, சரி, அவங்களுக்கு அவங்க நமக்கு எவ்வளோ செஞ்சாங்க நம்ம வீட்டுக்கு 1001 ரூபாய், நம்மளும் 1001 கொடுப்போம். இதெல்லாம் வந்து என்னன்னாக்க நோட்டு போட்டு எழுதி வச்சு அவங்க எவ்வளோ கொடுத்தாங்களோ அதுக்கு பதிலாக நம்மளும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இது வந்து என்னது, காசு இருக்கிற பார்ட்டி இன்னொரு காசு இருக்கிற பார்ட்டிக்கு கொடுப்பாங்க, அப்புறம் இவங்களுக்கு தேவைன்னு அவங்க கொடுப்பாங்க, அவங்க நிகழ்ச்சினா இவங்க கொடுப்பாங்க. இதற்கு பேர் பகிர்வு அல்ல, இது ஒரு வகையான வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் தான், அவ்வளவுதான், பகிர்வு கிடையாதுங்க. ஆனால் உண்மையான பகிர்வு என்பது என்ன? கைமாறு கருதாமல் கொடுக்க வேண்டும். நமக்கு பிரதிபலன் தேவையில்லை என்று கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் நாம் அத்தகைய மக்களாக இருப்போம். இன்று காலையிலே வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி பார்த்தேன். இந்த உலகத்திலே மிக புகழ்பெற்ற ஃபுட்பால் பிளேயர் மெஸ்ஸி, அவர் 9400க்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை தானாகவே கட்டி எழுப்பி அதை நிர்வகித்து கொண்டு இன்றும் வருகிறார். எவ்வளோ பள்ளிக்கூடம்? 9400க்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை தம்முடைய சொந்த வருமானத்தை கொண்டு செய்கிறார். அவர் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்ப்பதில்லை, எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்ப்பதில்லை. ஆகவே அன்புக்குரிய பகிர்வு என்பது அப்படிப்பட்ட பகிர்வாக இருக்க வேண்டும். எந்த பகிர்வு இருந்தால்தான் இந்த உறவு ஒன்றிப்பு என்பது ஏற்படும். நாம் ஜூபிலி 2025 கொண்டாடுகிறோம் என்றால் இந்த ஓராண்டு காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? சாதாரண மக்களுடைய, ஏழை எளிய மக்களுடைய, புறக்கணிக்கப்பட்ட மக்களுடைய, ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்களுடைய குரலுக்கு நாம் செவிசாய்க்க வேண்டும். மறந்துவிடக்கூடாது. செவிசாய்த்தால் மட்டும் போதாது, அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நிச்சயமாக கொடுக்க முடியாதவராக இருப்பார்கள், நமக்கு பரவாயில்லை என்று நாம் கொடுக்க வேண்டும். திரும்ப கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு கொடுக்கக்கூடாது. அது வராவிட்டாலும் பரவாயில்லை, வர வேண்டிய தேவையும் இல்லை, நான் இலவசமாக கொடுக்கிறேன் என்று செய்ய வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொண்டதை இலவசமாக கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். எனவே நாம் அவ்வாறு கொடுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்திலே வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவதாக திருத்தந்தை சொல்வது மிஷன்.
மிஷன் என்றால் நற்செய்தி அறிவித்தல், விசுவாச பரப்புதல். நற்செய்தி அறிவித்தல் என்றால் எப்படி அறிவிக்க வேண்டும்? நாம் நினைத்து கொள்ளக்கூடியது இந்த நம்முடைய ரயில்வே ஸ்டேஷன் முன்பாக நின்று கொண்டோ அல்லது புது பஸ் ஸ்டாண்ட் அருகில் நின்று கொண்டோ நாம் சாலையிலே வருவோர் போவோர் முன்பாக கைகளில் பைபிளை பிடித்து வைத்துக்கொண்டு, இதோ இயேசு வருகிறார், ஆண்டவர் வருகிறார், கடைசி காலம் நெருங்கிவிட்டது, உலகம் அழியப் போகிறது, கிறிஸ்து ராஜா வருகிறார், மனம் மாறுங்கள். அது நற்செய்தி அறிவிப்பல்ல. எல்லாரும் கேட்பாங்க, இந்த காதில் வாங்கிட்டு இந்த வாரில் காதில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆக இது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நற்செய்தி அறிவிப்பு என்பது மக்களிடத்திலே ஒரு மன மாற்றத்தை உண்டாக்கக்கூடியதாக மாற வேண்டும். மனமாற்றம் எப்பொழுது வரும் என்றால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் வழியாக வரும். இயேசு விவிலியத்திலே கூறியிருக்கிறார், உங்கள் செயல்களை கண்டு வானகத்தில் உள்ள என் தந்தையை மக்கள் மாட்சிப்படுத்துவார்கள். அப்ப நம்முடைய செயல்கள் அப்படிப்பட்ட செயல்களாக இருக்கின்றனவா நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய செயல்கள் ஒருவேளை சில வேளைகளிலே நாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலைக்கு கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடாது. அது விண்ணக தந்தைக்கு மாட்சி ஏற்படுத்துவதாக அந்த செயல்கள் இருக்க வேண்டும். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் நான் சொல்வேன், அன்னை தெரேசா அவர்கள் இவ்வுலகிலே வாழ்ந்தார்கள். அவர்கள் எந்த விதமான பிரதிபலனும் கைமாறும் எதிர்பார்க்கவில்லை. நாம் எல்லாம் அறிந்த ஒரு செய்தி, அவர் ஒரு பெரிய பணக்காரரிடம் ஒரு கடையிலே சென்று அவர் கேட்கிறார், ஐயா, என்னை நம்பி நூற்றுக்கணக்கான ஏழை பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உணவளிக்க வேண்டும், உதவி செய்யுங்கள் என்று கையை நீட்டினார். அவர் என்ன செய்தார்? அந்த கையில் எச்சிலை துப்பிவிட்டார். இவரோ தன் ஆடையிலே எச்சியை துடைத்து கொண்டு மறுபடியும் கைகளை நீட்டி, ஐயா, நீங்கள் கொடுத்ததை எனக்கு கொடுத்ததாக ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் என்னை நம்பி வாழக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யுங்கள் என்று மறுபடியும் கையை நீட்டினார். இதை பார்த்து அந்த மனிதன் அசந்து போனார். நிறைய உதவி செய்தார். அன்று மாத்திரமல்ல, தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார் என்று பார்க்கின்றோம். இந்த ஒரு மனமாற்றத்தை கொண்டு வந்ததுதான் அந்த அன்பு செயல், அன்னை தெரேசாவின் அன்பு செயல். ஒரு முறை அவரிடம் கேட்டார்கள், நீங்கள் ஏன் இவ்வளவு விலை உயர்ந்த மருந்தை கொண்டு போய் அந்த குறிப்பிட்ட நோயாளிகளுக்கு கொடுக்கின்றீர்கள்? அந்த குறிப்பிட்ட நோயாளி இன்னும் ஒரு நாளில் இறந்து போகப் போகிறாரே என்று அவர்கள் சொன்னார்கள். நான் அந்த மனிதனில் கிறிஸ்துவை பார்க்கிறேன். என் கிறிஸ்து அங்கே துன்பப்படுகிறார். அவர் இன்று இறந்தாலும் பரவாயில்லை, நாளை இறந்தாலும் பரவாயில்லை, ஒரு வருடம் கழித்து இறந்தாலும் பரவாயில்லை, காசு செலவானால் பரவாயில்லை, நான் அவருக்கு இந்த விலை உயர்ந்த மருந்தை கொடுப்பேன் என்று சொல்லி கொடுத்தார். இதுதான் அன்பு செயல் என்பது. இப்படிப்பட்ட அன்பு செயலை செய்கின்ற போது உலகம் அதை பார்த்து வியப்படைகிறது. அவருடைய மனித நேயத்தை பார்த்து வியப்படைகிறது. ஓ, இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் இப்படித்தான் செய்கிறார்கள், ஏழைகளுக்கு உதவி செய்கிறார்கள், நோயுற்றோருக்கு உதவி செய்கிறார்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிறார்கள், பகிர்ந்து வாழ்கிறார்கள் என்று சொல்லி பாராட்டுகிறார்கள். இப்படி செய்யும்போதுதான் நம்முடைய நற்செயல்கள் வழியாக விண்ணக தந்தையை நாம் போற்றுகின்றோம். நம்முடைய நற்செயல்கள் கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கும் செய்திகளாக மாறுகின்றன. இதனால்தான் அன்னை தெரேசாவுக்கு அகில உலகமே அவரை பாராட்டி நோபல் பரிசு கொடுத்தார்கள். அவர் பெரிய இலக்கியங்கள் படைக்கவில்லை, கட்டுரைகள் எழுதவில்லை, பொருளாதார நிபுணர் இல்லை, மருத்துவ கண்டுபிடிப்புகள் இல்லை, ஆன்மீகத்திலே சிறந்து விளங்கினார். ஆகவேதான் அவருக்கு இந்த பரிசு கொடுக்கப்பட்டது. இயேசுவை வெளிப்படுத்தி வாழ்ந்தார். நற்செய்தியை தம்முடைய வாழ்க்கையினால் அறிவித்தார். வாயினால் அல்ல, வாழ்வினால் அறிவித்தார். நோபல் பரிசு கிடைத்தது. அது மாத்திரமல்ல, நம்முடைய இந்திய அரசும் அவருடைய இந்த நற்செய்தி பணியை கண்டு வியந்து அவருக்கு பாரத ரத்னா விருதும் கொடுத்தது. அவர் இறந்தபோது அவர் முழு இராணுவ மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டார். பார்த்தீர்களா? நற்செய்தியை உண்மையாகவே அறிவிப்பதற்கு எவ்வளோ பெரிய மதிப்பு கொடுக்கப்படுகிறது. பேதுரு ஆண்டவரிடம் கேட்டார், ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய தாய் தந்தை மனைவி மக்கள் வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டு விட்டுமே பின் செல்கிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். ஆண்டவர் சொன்னார், இம்மையில் உங்களுக்கு 100 மடங்கு கிடைக்கும், மறுமையில் விலை மதிப்பில்லாத நிலை வாழ்வு கிடைக்கும் என்று அறிவித்தார். அன்புக்குரியவர்களே, இந்த ஜூபிலி ஆண்டு என்பது நம்மை அத்தகைய ஒரு நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும். நாம் மாத்திரமல்ல, பிறரையும் நாம் அழைத்து கொண்டு போக வேண்டும். இதற்குத்தான் இந்த ஜூபிலி ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, இதற்குத்தான் சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாம் பிறருடைய செவிகளுக்கு, காதுகளுக்கு, பிறருடைய வாழ்க்கையின் குறைகளுக்கெல்லாம் செவி கொடுக்க வேண்டும்.
இரண்டாவதாக அவர்களோடு பகிர்ந்து வாழ வேண்டும். மூன்றாவதாக நாம் நற்செயல்கள் புரிந்து அதன் வழியாக நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். இந்த மூன்று பணிகளும் எளிதான பணிகளா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. மிக கடினமான பணிகள். அது எனக்கும் கடினமான பணி, உங்களுக்கும் கடினமான பணி. ஆனால் அதை நாம் சுமந்து கொண்டு செல்ல வேண்டும், சுமந்து செல்ல வேண்டும். என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னைத்தானே மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும். அதுதான் இந்த சிலுவையை இங்கே வச்சிருக்கின்றோம். இந்த சிலுவையை தூக்கி கொண்டு நாம் வர வேண்டும். இயேசு சிலுவையை சுமந்து சென்று நமக்கு ஒரு பாடம் காட்டி இருக்கின்றார். அவருடைய சீடர் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற நாமும் சிலுவை சுமந்து கொண்டு சென்ற கடமை பெற்றிருக்கின்றோம். சிலுவை இல்லாமல் யாரும் கிறிஸ்துவை பின்பற்ற முடியாது. சிலுவை சுமக்காதவன் கிறிஸ்தவன் அல்ல. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்புக்குரிய மக்களே, இத்தகைய மனநிலையோடு நாம் இந்த ஜூபிலி ஆண்டை தொடங்கி இருக்கின்றோம். ஓராண்டு காலம் முழுவதும் நிகழப்போகின்ற, நடைபெற இருக்கின்ற இந்த ஜூபிலி ஆண்டிலே இந்த காரியங்களை செயல்படுத்த முயற்சி செய்வோம். ஆண்டவர் நமக்கு தேவையான அருளை நிறைவாய் பொழிவாராக. திரு இருதய ஆண்டவர் தம்முடைய இதயத்திலே விளங்கிய அந்த அன்பு, இரக்கம், கனிவு, மன்னிப்பு, பகிர்வு, தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுதல் ஆகிய பண்புகளை எல்லாம் நாமும் கடைபிடித்து வாழ அந்த ஆண்டவரே நமக்கு நிறைவான அருள் புரிவாராக. ஆமென்.